எல்லாரும் கொஞ்சம் கவனிங்கப்பா. இங்கே நாம ஒரு சின்ன பிரேக்கை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போக போகிறோம். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஜிம்பாடி போல இருக்கு, நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவீங்களோ?
கண்டுபிடிச்சிட்ட போல.
அப்பா, எப்படி சமாளிக்க போறனோ?
நான் ரொம்ப பெரிய ஆளாயிட்டு இருக்கேன். ரெக்கார்ட் பிரேக் பண்ண போறேன்.
மாஸ்டர் எங்க இருக்கீங்க? மாஸ்டர் இதோ வந்துட்டேன். மாஸ்டர் தள்ளி போங்க.
நான் ரொம்ப பெரிய அறிவாளியா இருக்கேன். என்னுடைய ரெக்கார்டையே நான் பிரேக் பண்ண போறேன். என்னுடைய மூளை வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாகவே செயல்படுது. மிஸ்டர் பீட், என்னுடைய கியூப் எங்க? என் கியூப்! அச்சோ, வந்துரு. எங்க போற? திரும்ப வந்துரு. சொன்ன கேளு. இல்ல வேணாம், போகாத.
மாஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே.
மிஸ்டர் பீட், இன்னும் ஒரே ஒரு மூவ் தான், நான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருப்பேன். இன்னும் கொஞ்சம் நான் வேகமா செயல்பட்டிருக்கணும்.
மாஸ்டர்,
நான் இவ்வளவு சோகமா இருந்ததே இல்லை.
மாஸ்டர் நீங்க கவலைப்படாதீங்க, நமக்கு தான் நிறைய வேலை இருக்குல்ல.
இந்த மாதிரி மனநிலையில நான் வேற என்ன வேலையை பார்க்க முடியும்?
மாஸ்டர், மாஸ்டர் உங்களுக்கு எப்படி உதவி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
எப்படி? எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வந்திருக்கும். அதுக்கு என்ன இப்போ?
நான் டிவியில் இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். நான் உங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் தானே இதெல்லாம் நடந்தது. இதை சுலபமாக சரி பண்ணிடலாம், நான் பார்த்துக்கிறேன். அப்புறமா நாம வேலையை தொடங்கலாம்.
சரி, என் கியூபை மறக்கிற மாதிரி ஏதாவது பண்ணு. ம், கேண்டில் லைட் டின்னரா? சாப்பாடு எடுத்துட்டு வா.
மாஸ்டர், மியூசிக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெழுகுவர்த்தியெல்லாம் நீங்கள் ஊதலாம்.
ம், சூப்பர்.
கலக்கிட்டீங்க மாஸ்டர், சூப்பர்.
மிஸ்டர் பீட், போன தடவையும் இதே மாதிரி பிரச்சனை வந்தப்போ இதே தானா பண்ணடா.
மாஸ்டர்,
ஒரு கடைசி ஸ்டெப், நான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருப்பேன். எல்லாமே போச்சு.
மாஸ்டர் என்னை நம்புங்க. இப்போ வேணா உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும், ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. சீக்கிரமாகவே உங்கள் கஷ்டங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும்.
ஓ ஓ ஓ ஓ
மாஸ்டர் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்காக அருமையான கேக்கை ரெடி பண்ணியிருக்கேன், அதை கட் பண்ணுங்க.
இந்த கேக்கை நான் பர்ஃபெக்டாக கட் பண்ணுறேன்.
இந்தாங்க.
ம், பர்ஃபெக்ட். எப்படி? இன்னும் ஒரே கட்டு தான்.
கலக்கிட்டீங்க மாஸ்டர்.
மிஸ்டர் பீட், இப்போ என்ன டிக்டாக் டோவா? எனக்கே இந்த கேமா? இந்த கேம்ல நான் ராஜாப்பா. என்ன இந்த கேம்ல உன்னால தோக்கடிக்க முடியாது. நீ தோக்கிறதுக்காகவே இந்த போர்டு எடுத்துட்டு வந்தியா? ஆட்டம் முடிஞ்சிருச்சே.
மாஸ்டர் மாஸ்டர், அதை தள்ளி விடுங்களேன்.
எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஐயா. மாஸ்டர், இப்போ நீங்க ரிலாக்ஸா இருக்கீங்களா?
நான் இப்போ பலசாலியானதா தோணுது. என் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இப்போ என்னை விட்டு போன மாதிரியே இருக்கு. அடுத்த கேம் என்னன்னு சொல்லு.
நீங்க சரியாயிட்டீங்க. நீங்க பிரச்சனையில இருந்து முழுசா வெளியில வந்துட்டீங்க. சந்தோஷம்.
அவ்வளவுதானா? நான் இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன். இப்ப கியூபை கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஓ மாஸ்டர்.
கையில் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுறாங்க. இங்க இருக்கிற மீன்களை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. எப்பவும் நான் தான் சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
இந்த தண்ணியோட வேகத்தை வச்சு பார்க்கும்போது அது இங்க பக்கத்துல தான் இங்கேயே இருக்கணும். வாய்ப்பே இல்லை. எங்க தான் போயிருக்கோம்? இந்த பக்கம் போய் பார்க்கலாம். ஏதாவது மீன் கரையில போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியா முடிஞ்சுதுப்பா.
என்னோட கியூபு இங்கேதான் இருக்கியா?
வெக்டா, இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அது என்னோடது. இந்த முறை என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
காப்பாத்துங்க, இவன் எதுக்கு துரத்துறானே தெரியலையே. டைம் பாஸ் ஆகலன்னு என்னைய வச்சு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானோ.
மாஸ்டர் மாஸ்டர், நீங்க இப்போ சரியாகிட்டே வரீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தள்ளி போ. ஓ அப்படியா? எனக்கு என்ன பண்ணணும் தெரியும். தப்பிக்க பாக்குறியா?
மாஸ்டர் பொறுமையா இருங்க, சொல்றத கேளுங்க.
ஓடாத, நில்லு.
என்னோட ரெக்கை உடஞ்சிருச்சு, காப்பாத்துங்க.
லக்கா, ஓடாது நில்லு.
இன்னுமாடா தூங்குறீங்க? சீக்கிரம் எழுந்துருக்கடா.
டேய் தம்பி, யாரோ உதவி கேட்கிற மாதிரி தெரியல.
டேய் அண்ணா, எனக்கு ஒன்றும் கேட்கல. எனக்கு சாப்பிடும்போது காது கேட்காது.
இனிமே உன்னால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
காப்பாத்துங்க.
வெளியே வா லக்கா, நீ உள்ளதா இருக்கன்னு எனக்கு தெரியும். மாட்டிக்கிட்ட. எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க நீ? நீ இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். ஹே லக்கா, எனக்கு கண்டிப்பா இங்க இருந்து சத்தம் வந்தது, உனக்கு கேட்கல?
ஆமா.
லக்கா,
அடே, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டாச்சு துரத்துறா, ஒன்றும் புரியல.
இந்த முறை என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
என்னோட பாட்டில்.
அது என்னுடைய கியூப். ஒழுங்கு மரியாதை அதை என்கிட்ட கொடுத்துரு.
என்ன கியூப்டா?
நீ வச்சிருக்க அந்த கூடையில இருக்குது, என்கிட்ட அதை கொடுத்துடு.
ஓ, இதுக்கு தான் நீ என்ன துரத்துக்கிட்டு வந்தியாடா?
அது என்னோடது, அதை திருப்பி கொடுத்துடு.
இது என்னன்னு சொல்லு, நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன்.
அது சாதாரண ஒரு ரூபி கியூப் தான்.
என்னைய பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா?
ஒழுங்கா என்கிட்ட சரண்டர் ஆயிடு.
இந்தடா, நீயே வச்சுக்கோ. யாருகிட்ட? உன்னால முடிஞ்சா என்கிட்ட இருந்து வாங்கிக்கடா பார்க்கலாம்.
என்னோட கியூப் கடைசி மூவ்.
மாஸ்டர் வேண்டாம். இல்ல.
முடிஞ்சிருச்சு, நான் சாதிச்சிட்டேன். இந்த கியூபை சரியா செஞ்சு முடிச்சிட்டேன். என் வேலை முடிஞ்சிருச்சு. லா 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 லா. நான் சாதிச்சிட்டேன். நான் எப்பயுமே தொடங்கினதை கரெக்டா முடிச்சிடுவேன்.
மாஸ்டர் இருங்க, நானும் வரேன்.
எங்க அவன்? என் வீடையே நாசமாக்கிட்டான். உன்னைய நான் சும்மாவே விட மாட்டேன்டா விக்டர்.